இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10-10-2025 புரட்டாசி 24 அக்டோபர் வெள்ளிக்கிழமை. இன்று சதுர்த்தி, கார்த்திகை நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லிருந்து 2:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் ஆலோசனை, மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீத்தி, கன்னி உற்சாகம், துலாம் தனம், விருச்சிகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.